நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல பெட்ரோல் வேணுமா? பெட்ரோல் இருக்கு. டீசல் வேணுமா? டீசல் இருக்கு. ரெண்டு வண்டியுமே இருக்கு. கிட்டத்தட்ட டீசல் வண்டி இருக்கு, பெட்ரோல் வண்டி இருக்கு. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மூணு ஓனர் டிசைருங்க. வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸ் நாலு முக்கா கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். ரெடி கேஷ் வந்து அது பெஸ்டா பண்ணி கொடுத்தலாம். அப்படியே அடுத்து இந்த பக்கம் டீசல் வண்டி தேடுறவங்க டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர், சிங்கிள் கலர், நாலு டயர் ஒரு முக்கா கண்டிஷன் இருக்கு. ஏசி பாஸ் பவர் இருக்கு. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் நல்ல கண்டிஷன் இருக்கு. ஒரு லிட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் குடிக்க ஒரு சூப்பரான வண்டிங்க. நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். இந்த வண்டிக்கு நீங்க லோனுக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வண்டிக்கு எழுபத்தஞ்சாயிரம் அப்படியே மூன்றரை லட்சம் லோனு வாங்கி கொடுத்தலாம். ஐடியாவுக்கே கால் பண்ணி இந்த வண்டி நீங்க பை பண்ணிக்கலாம். அதே இந்த வண்டி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சேம் ஒரு எழுபத்தஞ்சாயிரத்து ஒரு லட்சம் கட்டுங்க, ரெண்டு லட்சம் திருப்பூர் லட்சம் நாங்க லோன் போட்டு கொடுக்கலாம். பாத்தீங்கன்னா அதிகமா இன்னைக்கு யங்ஸ்டரோட கனவு வண்டின்னு பாத்தீங்கன்னா ஒரு வேல்ஸ் விண்டோ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரு owner, single owner with company proper record இருக்கு. வண்டி ஃப்ரண்ட் இருக்கு, பேக் வரைக்கும் ஒரிஜினாலிட்டியா இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா கோட் பண்ற பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல அஞ்சு நாலு ஐம்பது நாலு எழுபத்தஞ்சுக்கு வண்டியே கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் கோட் பண்ணாரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வேணும் சொன்னா அப்படி அவ்வளவு இல்லைங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸ் பிரைஸ் என்னைக்கு பெஸ்டான பிரைஸ் கொடுக்கணும்னு சொல்லி இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்கிறோம். ரெடி கேஷோட வந்து அதுலயே வந்து பார்த்து உடச்சு கொடுத்துலாம். உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா இந்த வண்டிக்கு மூன்று லட்சத்துல இருந்து மூணே முக்கால் லட்சம் லோனே வாங்கி கொடுத்துலாங்க. சிங்கிள் வண்டி. அது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான வண்டிக்கு நாலு டயர் பிராண்ட் நியூ டயர், நாலு டயர் புது டயர் இருக்குது. லோன் ஆப்ஷன் போற இந்த வண்டி இருக்கு. டீசல் மைலேஜ் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு சாதாரண உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்க ஆவலோட வந்து பார்த்துட்டு இருந்தா லக்ஸரி வண்டி, அது லோ பட்ஜெட் நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல B M W X one. இந்த வண்டி போட்ட பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வியூஸ் பிச்சுக்கும். தமிழ்நாட்டுல B M W கம்மியா கிடைக்கும் அப்படின்னா நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல தான் இருக்கும். டிஎன் இருபத்தி ஒன்னு B B one double five one number கூட வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி நம்பரா இருக்கு. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் பார்க்கிங் சர்வீஸ் தான் விட்டுருக்காங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரம் அங்கிருந்து இங்க வண்டி புக்ல இருந்து எல்லாமே நம்ம அந்த நம்பி பக்காவா கொடுத்துருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்பிக்கை. அவர் வந்து நான் நேர்லோட பார்க்கிற வண்டிக்கார ஹர்ஷா கார்ஸ் மேல உள்ள நம்பிக்கையில B M W வண்டியும் கொடுத்து வண்டியோட புக்கையும் கொடுத்து டியோ செட்டு சைன் போட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்கன்னா நாங்க அன்னையில இருந்து வரைக்கும் சரியா பண்ண ஒரே விஷயம் தான். என்னைக்கும் ஆஹ் நல்ல பேர் வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஒரே நாள்ல கெட்ட பேர் ஈஸியா எடுத்துட்டு போயிடலாம். இன்னைக்கு ஆரம்பத்துல இருந்து சரியா பண்ண தான் இந்த அளவுக்கு மக்கள் கிட்ட நம்பிக்கை வந்திருக்காங்க. இந்த வண்டிக்கு வந்து கஸ்டமர் வந்து பத்து லட்சம் ரூபாய் கோட் பண்ணிருக்காங்க. நீங்க ரெடி கேஷோட வந்தீங்கன்னா ஒன்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் நான் பேசி வாங்கி தரேங்க. இன்னுமே ரெடி கேஷோட வந்து ட்ரை பண்ற முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா எனக்கு வண்டி விற்கிறதும் வேணும், வாங்கவே வேணும், ரெண்டு பேருமே வேணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஏசி போஸ்ட் போன்ற எல்லாமே இருக்கு. சின்ன சின்ன வேலைகள் வண்டியோட மைனஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வைப்பர் மோட்டர் இது ஒண்ணு, back set suspense rear back set இந்த ரெண்டு மட்டுமே வேலை இருக்கு. இன்ஜினை பொறுத்த வரைக்கும் ஏசி இதெல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். ஃப்ரண்ட் சஸ்பென்ஸ் எல்லாமே நல்ல கண்டிஷன்ல இருக்கு. நாலு டைம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி நைன்டி பர்சன்ட் கண்டிஷன்ல இருக்கு.
B M W நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வண்டி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மூணு ஓனர். அந்த வண்டி கொடுத்த விலையை வந்து பாத்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய், பதிமூணு லட்சம் கோட் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில பதினொன்னும் கிடையாது, பத்தும் கிடையாது, ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துறேன். சரிங்களா? இதுவுமே ரெடி கேஷ் பெஸ்டா நான் பண்ணி கொடுக்குறேன். பத்து லட்சம் ரூபாய் கிடையாது, ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு பார்க்க எங்கேயுமே கிடைக்காது. B M W X one நல்லா நோட் பண்ணிக்கங்க. ஒயிட்ல சூப்பரான condition, top end variant, sunroof நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா ஒன்பது லட்சம் ரூபாய் லோன் வாங்கி கொடுத்துடலாம். உங்க கையில இருக்கிறது கட்டிட்டு. ஆனா நீங்க வந்து லோன் வாங்கி கடன் வாங்கி எனக்கு வாங்குறத விட முடிஞ்ச வரைக்கும் ரெடி கேஷா வாங்குறது வண்டியோட விலை இப்போ ஒன்பது லட்சம் ரூபா, ஒன்பது லட்சம் ரூபா, ஒன்பது லட்சம் முடிஞ்சிடும். நீங்க லோன் போட்டு எடுத்தீங்கன்னா அது பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சம் வட்டி கிட்டி கட்டி, அதுக்கப்புறம் வண்டிக்கு ஒரு இன்சூரன்ஸ், கார் லோன் போடுற உங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ், அது டாக்குமெண்ட் சார்ஜ், ஹெச்பி என்டார்ஸ்மெண்ட், ஏகப்பட்ட ப்ரொசீஜர் இருக்கு. நீங்க ஒரு லோன் போடுறதுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு கார் லோன் போட்டு வாங்கினா என்னென்ன டாக்குமெண்ட் கேட்கறாங்க, சேலரி ஸ்லிப், சொந்த வீடு இருக்கா, வாடகை வீடு இருக்கா, வாடகை ஜாமீன் போடுறாங்களா, அவரோட பேங்க் ஷீட்டு போடுறாங்களா, இத்தனை ஆப்ஷன் இருக்கு. இது அத்தனையும் இருக்கா ஒரு கார் லோன் போட்டு வாங்கணும். அதனால நீங்க லோன் போடுறீங்களோ பணத்தை சேமிச்சுக்கீங்க, கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு ரெடி கேஷா வாங்கினீங்கன்னா எந்த ஒரு ப்ரொசீஜரும் கிடையாது. மெயின்டெனன்ஸ் செலவா அவ்வளவுதான், இன்சூரன்ஸா அவ்வளவுதான், மற்றபடி வேற எந்த செலவும் வராது. இந்த வண்டி கோட் பண்ண பிரைஸ் ஒன்பது லட்சம் ரூபா. அடுத்து நம்ம பார்க்க வண்டி பாத்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல சிடான் வண்டி கேட்டிருக்கீங்க, ஒரு சூப்பர் வண்டி கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஏசி பாஸ் பவுண்டோ அலாய்வீலோட வந்துருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். ஓனர் மட்டும் பாத்தீங்கன்னா நாலு ஓனர். இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா வண்டி வித்து கம்பல்சரி பேர் மாத்த சொல்றாங்க. அதுக்காக இந்த வண்டிக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணி நாலு ஓனர் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். இன்சூரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசம் லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் வரைக்கும். இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி கரண்டுங்க. மார்க்கெட்ல இந்த வண்டி ஒன்னே முக்கால் லட்சம் ரெண்டு லட்சம் வரைக்கும் கோட்டிங் போயிட்டு இருக்கு. அழகியோட வங்க வண்டி காட்டி இந்த வண்டி நம்ம கோட்டிங் பண்ற பிரைஸே வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். ரெடி கேஷா நாங்க பெஸ்டா பண்ணி தரேன். இல்ல திருப்பூர் கஸ்டமர் இருந்தா எழுபத்தஞ்சாயிரம் கட்டுங்க, எழுபத்தஞ்சாயிரம் லோன் போட்டு தரேன். எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டினா ஹோண்டா சிட்டி நீங்க ஓனர் ஆகலாம்.